இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଆଜି ଅଣ୍ଡା ତରକାରୀ ଧାବା ଷ୍ଟାଇଲରେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି, ସେ ଦୁଇଟା ଲାଙ୍ଗୁଏଜରେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। இன்னைக்கு முட்டை குழம்பு தான் பண்ண போறேன். நம்ம நார்த் சைடில் தாபால எல்லாம் இந்த மாதிரி இருக்கும். நான் செய்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணி பார்த்தீங்கன்னாவே அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட் வரைக்கும் வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். முட்டையை வந்து ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருக்கேன். பாயில் பண்ணிவிட்டு நான் வந்து மஸ்டர்ட் ஆயிலில் தான் பண்ணியிருக்கேன். மா முட்டை மேலே வந்து கொஞ்சம் கத்தியில் லைட்டாக வந்து நம்ம கட் பண்ணிட்டு போட்டோம்னா அதில் உப்பும் காரமும் வந்து இறங்கிடும். நார்த் சைடில் வந்து நான் மேக்ஸிமம் வந்து பீகார் ஒரிசாலேருந்து முட்டையை பாயில் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் லைட்டாக ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி தான் பண்ணுவாங்க. அதனால அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டுட்டு லைட்டாக ஃப்ரை பண்ண முட்டையை. வெடிக்கெல்லாம் வெடிக்காது அது. அண்டானா ମୁଁ ଟିକେ ବଏଲ୍ କରିକି ଆଉ ଲୁଣ ଟିକେ ହଳଦୀ ଆଉ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ଟିକେ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ ଲାଇଟ୍ ସାଲୋ ଫ୍ରାଏ କରୁଛି। ଏମିତି କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏମିତି ତାମିଲନାଡ଼ୁରେ ନା ଅଣ୍ଡା ବଏଲ୍ କରିକି ଏମିତି ଫ୍ରାଏ କରିବ ନାହିଁ, ଖାଲି ପ୍ଲେନ୍ ବଏଲ୍ କରିକି ତରକାରୀ କରିବ। ସେଇଥିପାଇଁ ମୁଁ ବେଶୀ ଡିଟେଲରେ ତାମିଲରେ କହୁଛି। ନା நாங்கள் முட்டை வந்து மேக்ஸிமம் பாயில் பண்ணாவே குழம்பு செய்யணும்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டு தான் குழம்பு பண்ணுவாங்க. ரொம்ப ஃப்ரை பண்ணிங்களன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். லைட்டாக ஃப்ரை பண்ணாவே போதும். அந்த மிளகாத்தூள் உப்பு போட்டிருக்கேன், காரம் உள்ளே இறங்குறதுக்காக. அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். போட்டுட்டு லைட்டாக நம்ம இது பண்ணோம்னாவே வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். வெங்காயம் வந்து நான் இந்த இந்த இத்தனை முட்டைக்கு வந்து வெங்காயம் வந்து நான் ஒரு ஆறு வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன், பெரிய வெங்காயம். ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணோம். அந்த மசாலான்னு வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி போட்டோம்னாவே நல்லாயிருக்கும். ଆଉ ଆଉ ଟିକେ ତେଲ ପକେଇକି ଗ୍ରୀନ୍ ଚିல்லி, ରସୁଣ, ଗାର୍ଲିକ୍ ଟିକେ ଛେଚିକି ରଖୁଛି ମୁଁ। ஒரு நாலு பல்லு பூண்டு, கொஞ்சம் வெங்காய இஞ்சி, ஒரு பச்சை மிளகா வந்து இடித்து வச்சுருக்கேன். அது இடித்து ஃப்ரெஷ்ஷாக போட்டோம்னாவே நல்லாயிருக்கும். இன்னொரு மசாலாவும் ரெடி பண்ணோம். ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை போட்டிருக்கேன். அந்த எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் மஸ்டர்ட் ஆயில் சேர்த்துட்டு வெங்காயம் வதங்கும் போது ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிடுவோம். ଆଉ ଗୋଟେ ତେଜ ପତ୍ତା ଆଉ ଦାଲଚିନି ଗୋଟେ ପକେଇ ଦଉଛି। ତାପରେ ପିଆଜ ନା ସେ ଆଉ ଟିକେ ସୋରିଷ ତେଲ ମିକ୍ସ କରିକି ପିଆଜ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଆଉ ଗୋଟେ ମସାଲା ବି ରେଡ଼ି କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଆମ ପିଆଜ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ସେମ୍ ଟାଇମ୍ରେ ସେ ମସାଲା ବି ଆମେ ରେଡ଼ି କରିପାରିବ। எண்ணெய் நல்லா அந்த கடுகு எண்ணெய் வந்து நார்மலாகவே ரொம்ப காஞ்சிதனாவே அது வந்துட்டு அதோட ஸ்மெல் வந்து போயிடும். நான் வெங்காயம் வந்து இந்த சாப்பரில் தான் கட் பண்ணேன், ரொம்ப சின்ன சின்னதாக. ஆனால் நார்மலாக வந்து அந்த கயிறு இருக்கிற மாதிரி ஒரு வெங்காய சாப்பர் இருக்கும் பாருங்க, அது வந்து ரொம்ப ஈஸி. இந்த மேலே புஷ் பண்ணுற மாதிரி இருக்கிற வெங்காய சா சாப்பர் வந்து அவ்வளோ நல்லா இதுவாகல. நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் கூட அந்த மேலே புஷ் பண்ணுற மாதிரி சாப்பர் வந்து வேஸ்ட், அது வாங்காதீங்க, அது கொஞ்சம் நல்லா இல்லை. ஒரு வெங்காயம் மாட்டிச்சுன்னா கூட அது இதுவாகாது. அதே ஒன் ஃபிஃப்டி ருபீஸில் நம்ம அந்த ரோப் மாதிரி வந்த வெங்காயம் சாப்பர் வந்து ரொம்ப நல்லா யூஸ் ஆகும். இது த்ரீ ஃபிஃப்டி ருபீஸு. ஆனாலும் அதுக்கு ஈக்குவலாக கம்பேர் பண்ணும்போது இதோடது அதுக்கு ஈக்குவலாக நல்லா இல்லை. இது என்னோட பர்சனல் ரிவ்யூஸ் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து நான் வாங்கியிருக்கிற எங்கள் வீடு வந்து ஹைதராபாத் ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்ன பண்ணியிருக்கோன்னு சொன்னேன்ல, அப்போ அந்த வீட்டுக்கு தேவையான ஒரு சின்ன சின்ன பொருளெல்லாம் வாங்கினேன். அதெல்லாம் எப்படி யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அந்த யூசேஜ் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ஒன் மந்த் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிவ்யூ சொல்லலாம் அப்படின்றதுக்காக நான் வெயிட் பண்ணியிருக்கேன். அவு ஜிஞ்சர் இது இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம்ல, அதோடது இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணோம். இது வந்து பேஸ்ட் பண்ணுறதுக்காக. பேஸ்ட் କରିବା ପାଇଁ மசாலா ଦୁଇଟା ବଡ଼ ବଡ଼ ଟମାଟର ଆଉ ଟିକେ ପୁଦିନା ପତ୍ର, ପୁଦିନା ପତ୍ର ଷ୍ଟେମ୍ ମାନେ ସେଇଟା, ଆଉ ଗୋଟା ଧନିଆ ନା ସେଇଟା, ଆଉ କଞ୍ଚା ଲଙ୍କା ଟିକେ, ପେପର ଟିକେ, ଗୁଜୁରାତି ଏସବୁ ପେଷ୍ଟ କରିକି ମୁଁ ଏ ଭିତରେ ପକେଇ ଦେଉଛି ପିଆଜ ସାଙ୍ଗରେ। வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனோடனே மூணு தக்காளி, கொஞ்சம் தனியா, கொஞ்சம் பெப்பர், ஏலக்காய் ஒரு ரெண்டு, அது கூட வந்து நம்ம கொத்தமல்லியோட தழையோட அந்த தண்டு இருக்கும்ல, அது மட்டும் யூஸ் பண்ணிங்களான்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் ரெண்டு பச்சை மிளகா எல்லாமே நல்லா பேஸ்ட் பண்ணிடணும். நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு ரொம்ப மொழ மொழன்னு பேஸ்ட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா தனியாவும் இருக்கிறதால. அதுக்கப்புறம் வேற எந்த மசாலாவும் போட போகிறதில்ல. ଟମାଟର ସାଙ୍ଗରେ ମସାଲା ମିକ୍ସ କରିଥିଲେନା ଏତିକି। ତାପରେ କିଛି ମସଲା ପକେଇବ ନାହିଁ, ରାଗ ପାଉଡର ବି ପକେଇବ ନାହିଁ। ଆମେ ପିଆଜ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଛି ନା, ପିଆଜର ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ଏଇଟା। ଆଉ ଡ୍ରାଇ ହୋଇକି ଆସିବା ଟାଇମ୍ରେ ଏ ଭିତରେ ଆମ ଆଳୁ ନା ଅଲଗାଟା ଫ୍ରାଏ କରିକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। இந்த வெங்காயம் வந்து நல்லா பேஸ்ட் வந்து நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆயிடணும். ஒரு உருளைக்கிழங்கு வந்து நான் எண்ணெய் ஊற்றி அதை கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இது கூட மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இந்த கிரேவி வந்து ரொம்ப திக்காக இருக்கும், ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்காக சுடு தண்ணி தான் இந்த குழம்புக்கு யூஸ் பண்ணிங்களன்னா உங்களோட கிரேவி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ଆଉ சைட் பை சைடுனா கரம் பானி பாயில் கொறிக்கிற வச்சு சைட்டை மிக்ஸ் கொறிச்சு தରକାରୀ ପାଇଁ. அந்த சுடு தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு உருளைக்கிழங்கு நல்லா வேகிற வரைக்கும் விடணும். விட்டுட்டு ஆல்ரெடி பச்சை மிளகா வந்து நான் முன்னாடி இடிச்சும் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் போடணும் குழம்புல. இப்போ நீங்கள் செக் பண்ணீங்கன்னா காரம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். குழம்பும் வந்து அந்த வெங்காயமே திக்காக வரும். வேற எதுவும் எக்ஸ்ட்ரா இது கூட போடவே வேணாம். குழம்பு திக்காக இருக்காது, தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றலாம் அப்படின்ட்டுலாம் இல்லை. கரெக்டாக காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். நம்ம தே பச்சை மிளகாவும் மறுபடியும் அரைச்சிருக்கோம். அந்த புதினாவோட தண்டு வந்து நம்ம அரைச்சி போட்டிருக்கோம்ல, அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் கிரேவி. தனியா வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டிங்களன்னா ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுட்டு மூணு நாலு ஏலக்காய் மட்டும் போட்டுட்டு நல்லா அந்த தக்காளி கூடவே பேஸ்ட்டாக அரைச்சிடணும். ଆଉ ଗୋଟା ଧନିଆନା ତିନିଟା ସ୍ପୁନ୍ யூஸ் କରିବ ତ ଗୋଟେ ஸ்பூன் பெப்பர் ଏ ସାଙ୍ଗରେ ନା ଗୁଜୁରାତି ନା ଦୁଇଟା யூஸ் କରିକି ଭଲ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ରାଗ ଆଉ ମୁଁ ମିର୍ଚି ପାଉଡର କିଛି ମିକ୍ସ କରୁନାହାନ୍ତି, ଏସବୁ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ୟୁଜ୍ କରୁଛି ନା ଏତିକି। ସେ ମସଲା ବି ଆଉ କିଛି ମସଲା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ।
வந்தது.
ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ଅଲରେଡ଼ି ଟିକେ ସେ ସାଙ୍ଗରେ ରା ଆମେ ମିକ୍ସ କରୁଛୁ ନା। ଏବେ ଏ ଟାଇମ୍ରେ ନା ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ ଟିକେ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର।
சரி, இனிமேல் பாதாம் அப்ப எங்க போய் இது பண்றது?
நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் தான் யூஸ் பண்ணுறேன்.
பாதாம் சுப்பா.
இன்கேஸ் வந்து இப்போ வீட்டில் ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் பால் காய வச்சிங்கன்னா அதோட ஏடு இருக்கும்ல, அதை எடுத்துகிட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு அதை இப்போ யூ போட்டிங்களன்னா குழம்புல வந்து க்ரீமியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் இருந்ததுன்னா அதுவும் யூஸ் பண்ணலாம். அப்படி இன்கேஸ் வந்து தக்காளி நிறைய இல்லைன்றவங்க நீங்கள் அரைக்கும் போதே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர், சி புளிப்பா இல்லாத தயிர் வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா அரைச்சிட்டு யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டு வந்த உடனே அதுக்கப்புறமா முட்டை போட்டோம்னா நல்லாயிருக்கும். ଆଉ ଆଳୁ ବୋଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଦେଖିକି ତାପରେ ଅଣ୍ଡା ସବୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ ନାଇଁ ରହିବ ନା ଘରେ, ସେ ଟାଇମ୍ରେ ଆମ ମସଲା ଟମାଟର ସବୁ ପେଷ୍ଟ କରିବା ଟାଇମ୍ରେ ଦୁଇଟା ସ୍ପୁନ୍ ଦହି ନା ନାଇଁ ତ ୟୋଗର୍ଟ ବି ପେଷ୍ଟ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଏ ତରକାରୀ ବଢ଼ିଆ ରହିବ। ଇନ୍ କେସ୍ କାଲିକି ସକାଳେ ଖାଇବା ପାଇଁ ନାଇଟ୍ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ଏ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆଉ ବି ବଢ଼ିଆ ରହିବ। இப்போ நம்ம மீன் குழம்பெல்லாம் செய்வோம்ல, ஒரு நாள் முன்னாடி செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி தான் இதுவும். இன்கேஸ் காலையில் நீங்கள் டிஃபன் ஏதாவது செய்ய போகிறீங்க, கெஸ்ட் யாராவது வர்றாங்கன்னா நைட்டு நீங்கள் இதை செஞ்சு வச்சுட்டு காலையில் சர்வ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அந்த வாசனைக்காக போடுற பிரியாணி எல்லாம் பட்டெல்லாம் கொதிக்கும் போதே எடுத்துருவேன். அது வந்து குழம்புல வந்து அது லாஸ்ட் வரைக்கும் இருக்க வேணாம், அந்த ஸ்மெல் வந்து வந்துச்சுன்னா அதுக்கப்புறமா அதை எடுத்துட்டாவே போதும் அப்படின்ற மாதிரி.
କଣ ପାଇଁ ଟେନସନ ହବ? କରେକ୍ଟ ନା?
அப்புறம் கஸ்தூரி மேத்தி மட்டும் கொஞ்சம் யூஸ் பண்ணோம், ரொம்ப நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு.
ଏଇଟା ଓରିଗାନୋ।
பச்சை வெந்தயக்கீரை வந்து இதில் போட வேணாம், காஞ்ச ட்ரை கஸ்தூரி மேத்தி போட்டோம்னாவே ரொம்ப நல்லாயிருக்கும். ଆଉ ଟିକେ କସ୍ତୁରୀ ମେଥି ଟିକେ ପକେଇକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ତରକାରୀ ନା ବେଶୀ ଗ୍ରେଭି ଟାଇପ୍ର ପାଣିଆ ଟାଇପ୍ର ନାଇଁ ରହିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ, ଟିକେ ଥିକ୍ ଟାଇପ୍ର। ମୁଁ ତାଙ୍କ ପାଇଁ ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ ଏଇଟା କରୁଛି ମୁଁ ସକାଳେ। ଗ୍ରେଭିରେ ତେଲ ସବୁ ଉପରେ ବାହାରିକି ଆସିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ। ଆଉ ସେଇଟା ପାଇଁ ଟମାଟର ମ୍ୟାକ୍ସିମମ୍ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ତରକାରୀରେ ଗ୍ରେଭି ବି ଭଲ ରହିବ। ଆଉ ଟମାଟର ଆମେ ପକେଇ ଦେଇଛୁ ତରକାରୀରେ କହିକି ଜାଣି ପଡ଼ିବ ନାହିଁ ତ ଭଲ ରହିବ। ଟମାଟର ବଡ଼ ସେପ୍ରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ତ ସ୍କିନ୍ ବି ବଡ଼ ତରକାରୀରେ ବାହାରିବ ନା, ସେଇଟା ମୋତେ ଭଲ ନାହିଁ। ସେଇଥିପାଇଁ ମ୍ୟାକ୍ସିମମ୍ ଟମାଟର ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ୟୁଜ୍ କରିବା, ନାଇଁ ତ ପେଷ୍ଟ କରିବା ତ ଭଲ ରହିବ। ଆଉ ଗ୍ରେଭି ରେଡ଼ି ହେଇଗଲା। ଏଇ ଟାଇମ୍ରେ ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ନା ଗୋଟେ କଟ୍ କରିକି ଲାଷ୍ଟରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିବ। நம்ம வெங் வெங்காயத்தாள் இருந்ததுன்னா ஒரே ஒரு வெங்காயத்தாள் மட்டும் கட் பண்ணி லாஸ்ட்டில் போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டும் அந்த ஸ்மெல்லும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிரேவி வந்து நல்லா திக்காயிடுச்சு. நீங்கள் கத் உருளைக்கிழங்கு வேணான்றவங்க வந்து உருளைக்கிழங்கு ஆப்ஷன் தான். நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் போட்டிருக்கேன். ஏன்னா அவர் லஞ்ச் பேக் பண்ணும்போது அது லஞ்ச் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக லஞ்ச் பேக் பண்ணிட்டு ரெண்டு முட்டை கரெக்டாக காலையில் ஒரு செவன் தேர்ட்டிக்குள்ளே இது நான் ரெடி பண்ணிட்டேன். சாப்பாடு கூட ரெண்டு முட்டை ஒரு உருளைக்கிழங்கு வச்சுட்டு கிரேவி வச்சுட்டோம்னா மதியம் லஞ்சுக்கு வந்து வேற எந்த காய் பொரியலும் இல்லாமல் இது மட்டுமே கொடுத்துடலாம். அந்த அளவு நான் பண்ணுற குக்கிங் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ମୋର ଚ୍ୟାନେଲ୍ ଆପଣଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ।